சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிறான், ஈ பல்லளிச்சிட்டு இருக்கோம். இந்துன்னா திருடேன்னு அர்த்தம்ன்றார் ஒருத்தர், ஈன்னு பல்லளிக்கிறோம். திருப்பதி சக்தி வாய்ந்த கடவுள்னா திருப்பதி கோயில் உண்டியலுக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு ஒருத்தர் கேட்கிறாரு, ஈன்னு பல்லளிக்கிறோம். பல்லளிக்கிறதுக்கு மாத்திரம் இல்ல, தேர்தல் எப்படா வரும்னு காத்திருக்கோம். முதல் ஆளா போய் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு அவனுக்கு ஒரு ஓட்டை போட்டுறோம், முடிஞ்சு போச்சு, காலி, இட்ஸ் கான், போயிந்தி. பிறகு எதுக்கு ஏன் அவனை பத்தி கவலைப்படணும்? பிறகு எதுக்கு அவன் தர்மத்தை பத்தி கவலைப்படணும், நம்ம பத்தி கவலைப்படணும், நம்ம கோயில்களை பத்தி அவன் ஏன் கவலைப்படணும்? ஐநூறு ரூபா கொடுத்தா ஓட்டு போட போறேன். தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் ஐம்பது அறுபது வருஷமா சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், பணத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், சினிமா நடிகனுக்கு ஓட்டு போட்டிருக்கான், தலைவனுக்கு ஓட்டு போட்டிருக்கான். இதுதான் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. இப்படி கட்சிக்கும் சின்னத்துக்கும் டாஸ்மாக்குக்கும் பணத்துக்கும் தலைவனுக்கும் சினிமாக்காரனுக்கும் ஓட்டு போடுற இந்த இந்துக்கள் ஒரே ஒரு தேர்தல இந்துவா ஓட்டு போட்டு பாரு, அதுக்கப்புறம் இந்த நிலைமை எப்படி மாறுதுன்னு பாரு. ஏன் போட மாட்டியா நீ? ஒரு தேர்தலில் போடு, இந்துவா ஓட்டு போடு, ஒரு தேர்தலில் போடு. தேர்தல் நேரத்தில் நீங்க இதெல்லாம் தர்ம ரட்சண சமிதி மக்கள்கிட்ட அதை சொல்லணும். Ultimately politics is everything.